இனிய காலை வணக்கம்.
இனிய காலை வணக்கம்.
மகதிஸ்ரீயின் தினம் ஒரு யோகா.
மகதிஸ்ரீயின் தினம் ஒரு யோகா.
இன்று
இன்று செய்து காமிக்கக்கூடிய ஆசனம் பத்மாசனத்தில் வரக்கூடிய
அர் அர்த்த யோகா முத்ரா.
ஆசனம் செய்து காமிக்க இருக்கிறோம். பத்மாசனத்தை அமர்ந்து கொண்டு பின்பக்கம் இரண்டு கையிலும் கட்டிக்கொண்டு இந்த ஒரு பக்கம் வளைந்து இருக்கக்கூடிய ஆசனம்தான் இந்த அர்த்த யோகா முத்ரா. நல்லா இரண்டு கையும் பொசிஷன் மாற்றி இப்படி காமிச்சிக்கிட்டோமா,
ஆ காமிச்சிங்க காமிச்சிங்க ஒரு ஆள் காமிங்க, ஒன்றும் ப்ராப்ளம். ஆ ஒரு ஆள் காமிச்சிங்க. ம்
பின்னாடி இப்படி கையை கட்டிக்கிட்டு இடது பக்கம் எவ்வளோ தூரம் குனிய முடியுமோ குனியணும்.
ஆ எண்ணிக்கை ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து, பதினொன்று, பன்னெண்டு, பதிமூன்று, பதினான்கு, பதினைந்து, பதினாறு, பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பது, இருபது. நன்றி நன்றி ஆர்ஜி அவர்களே.
ஓய்வு. இரண்டு கையிலும் சின்முத்திரை வைத்துக்கொண்டு ஆழ்ந்த மூச்சு சுவாசம். இந்த ஆசனம் செய்வதனால் ஞாபகத்தையே அதிகரிக்கின்றன. இடுப்பு
ஆ அடுத்த பக்கம் மீண்டும் ஒரு பக்கம்.
மீண்டும் மாற்று திசையில் செய்து காமிக்க இருக்கிறோம்.
ஆ எண்ணிக்கை ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து, பதினொன்று, பன்னெண்டு, பதிமூணு, பதினாலு, பதினஞ்சு, பதினாறு, பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பது, இருபது. நன்றி நன்றி இருவருக்கும் நன்றி.
ஓய்வு. இரண்டு கையிலும் சின்முத்திரை வைத்துக்கொண்டு ஆழ்ந்த மூச்சு சுவாசம். இந்த ஆசனம் பத்மாசனத்தில் அமர்ந்து செய்யக்கூடிய இந்த ஆசனம். இந்த ஆசனம் செய்வதனால் தைராய்டு கிளாண்டு பிரச்சனை உள்ளவர்கள் தொடர்ந்து செய்வதனால் தைராய்டு சம்பந்தமான நோய்கள் முற்றிலும் தீர்க்கப்படுகின்றன. அது மட்டும் இல்லாமல் நம்ம முதுகு தண்டு நல்லா வளையும் தன்மை ஏற்பட்டு முதுகு தண்டு வலிமை அடைகின்றன. அடிவயிறு பகுதி அமைக்கப்படுகின்றன. கல்லீரல், கணையம் அனைத்து உறுப்புகளும் வலுப்பெறுகின்றன. மலச்சிக்கல் தீர்க்கப்படுகின்றன. உடம்பில் உள்ள அனைத்து கழிவுகளும் வெளியேறத்துக்கு மிகவும் முக்கிய பங்கு வகிக்கின்றன. இடுப்பில் உள்ள தேவையில்லாத கொழுப்புகளை கரைக்கிறதுக்கும் அது மட்டும் இல்லாமல் இடுப்பில் உள்ள வலியை வந்து குறைக்கிறதுக்கு வந்து இந்த ஆசனம் வந்து முக்கிய பங்கு வகிக்கின்றன. இப்பொழுது ஆசிரியர் அவர்கள் வர்ணனையில் சில கருத்துக்களை தெரிந்து கொண்டு நிறைவு செய்வோம்.
ஆ நன்றி நன்றி அடிச்சார்களே. அதான் இந்த இப்போ அனைத்துமே மிகப்பெரிய விஷயம்தான். என்ன யோக முத்ராவில் என்ன செய்யணுமோ அடுத்து அர்த்த யோக முத்ரா அவ்வளோ பிரச்சனையை அது அது செய்ய முடியும். இப்போ அந்த அர்த்த யோக முத்ரா என்ன பலன்னா வள விழா எலும்புகள், அதாவது வலப்பக்கம் இடப்பக்கம் உள்ள வள விழா எலும்புகள்னு சொல்லுவோம். நாலா பக்கம் பார்த்திங்கன்னா ஒரு கூடு மாரி வளைஞ்சிருக்கும் அந்த எலும்புகள். அது வந்து நம்ம அதுக்கு வந்து நிறைய யோகா பயிற்சிகள் நிறைய கொடுக்குறதில்ல. இந்தமாரி பயிற்சிகளை கொடுக்கும்போது நிறைய நன்மைகள் தருது. இந்த விழா எலும்புகள், முதுகு தண்டுவடம் நல்லா விரிவடையும், நெஞ்சு பகுதி நல்லா விரிவடையும். மனதளவில் நிறைய பிரச்சனைகளை சந்திக்கிறவங்களுக்குலாம் இதை ச சாதாரண கடந்து வந்துடுவோம். வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் அனைத்துமே சரியாயிடும். அப்புறம் வந்து அந்த தைராய்டு அதுவும் நல்லா சரியாகக்கூடிய விஷயங்களை செய்யுது. நல்ல நினைவாற்றலை பெருக்கக்கூடிய பத்மாசனத்தை செய்யக்கூடிய நினைவாற்றலை எந்த ஆசனமும் நினைவாற்றலை பெருக்கக்கூடிய இவ்வளோ விஷயங்கள் செய்யுது. நாளை மீண்டும் ஒரு ச சந்தர்ப்பத்தில் பத்மாசனத்தை பற்றியான விஷயங்கள் தான் போயிட்டுருக்கு. பத்மாசனம் நாளை ஒரு ஆசனம் பத்மாசனத்தில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.